يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி நாம் நம்முடைய நினைவிலே கொண்டு வரக்கூடிய சிந்தனைகள், அல்லாஹ் இப்படிப்பட்டவன், அல்லாஹ் இது மாதிரியான தன்மை உடையவன் என்று அல்லாஹுவை பற்றி நம்முடைய உள்ளம் மிகுதமாக எதை சிந்திக்கிறதோ எதை விளங்குகிறதோ அதுதான் நம்முடைய இம்மைக்குமான மறுமைக்குமான தீர்ப்பு அன்பர்கள். அதைத்தான் அல்லாஹ் தீர்ப்பாக செய்கிறான். அல்லாஹ் அக்பர். சூரத்துல் ஃபத்ஹ் என்று ஒரு அத்தியாயம், அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலில்லாஹி அல்லாஹுக்கே சொந்தம், முல்கு சமாவாதி வல் அர்தி, வானங்களினுடைய ஆட்சி அதிகாரமும் பூமிகளினுடைய ஆட்சி அதிகாரமும் அல்லாஹுக்கே சொந்தம். நம்ம சொல்றோம் அவர் ஆட்சி நடத்துறாரு, இவர் ஆட்சி போயிருச்சு, அவர் ஆட்சி வந்துருச்சு. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஏன் ஆட்சி தான் நடக்குதுங்கிறோம். அல்லாஹ் அக்பர். சூரத்துல் ஃபத்ஹ் இருபத்தி ஆறாவது ஜுசு. வலில்லாஹி அல்லாஹுக்கே சொந்தம், முல்கு சமாவாதி வல் அருள், வானங்களின் ஆட்சியும் பூமியின் ஆட்சியும் அல்லாஹ்விடமே இருக்கிறது. அல்லாஹ் தான் ஆட்சி செய்கிறான். அல்லாஹ் அடுத்து பேசுவான், யக்ஃபிரு லிமன் யஷாஉ. அல்லாஹ் உலகத்திலே தன்னுடைய அடியார்கள் பாவம் செய்கிறார்கள், அறிந்தோ அறியாமலோ பாவம் செய்கிறார்கள். இப்ப அவர்கள் விஷயத்துல அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு என்ன? அவன் தானே ஆட்சியாளன், தன்னை முதல்ல ஆட்சியாளன் அறிமுகப்படுத்திட்டான். அரசாங்கம் என் கையில இருக்குன்ட்டான். இப்ப அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு குடிமகன் நடக்கிற போது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதல்லவா? அதை போல உண்மையான அரசாங்கம் நம்ம அல்லாட்ட தான் இருக்குன்ட்டான் அல்லாஹ். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்களின் ஆட்சியும் பூமியின் ஆட்சியும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. இப்ப அறிவாளி இதை இந்த உண்மையை விளங்கிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒரு குடிமகன் ஒரு நாட்டிலே வாழக்கூடிய ஒரு பிரஜை ஆளுகிற கட்சியில சேரணும்னு ஆசைப்படுவான். எதையாச்சும் செஞ்சு அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம அதை கொண்டு பயனடைந்து கொள்ளலாம், துனியாவினுடைய காசு பணங்களை தேடிக் கொள்ளலாம் என்று அவன் விரும்புவான். காரணம் என்ன? அது ஆளுகிற கட்சி. அல்லாஹ் அக்பர்.
இப்ப அல்லாஹ் சொல்றான் இங்கே சூரத்துல் பத்தஹில, நான் தான்ப்பா ஆளுகிறேன். அல்லாஹு அக்பர். ஆளுமை என்னிடம் இருக்கிறது, ஹகீகத்திலே நான் தான் ஆட்சியாளனாக இருக்கிறேன், ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஆட்சி. நீ வேண்டுமானால் ஒரு நாட்டுக்கு ஆளுகிற அரசாங்கத்தோடு நீ சேர விரும்புகிறாய், நான் யார் தெரியுமா? இந்த ஒட்டுமொத்த காயினாத்துக்கு என் கையில தான் இருக்கு, நான் தான் ஆட்சி செய்கிறேன். அப்ப அறிவாளி என்ன என்ன நினைப்பான் தெரியுமா? அப்ப உண்மையான ஆட்சி அல்லாஹ் கையில இருக்கா, அப்ப இனிமேலுக்கு நம்ம அல்லாஹ் கட்சியில சேர்ந்துருவோம், அல்லாவை சமாதானப்படுத்த ஆரம்பித்து விடுவோம், அஞ்சு நேரம் தொழுதுருவோம், பாவங்களை விட்டுருவோம், நன்மைகளை செய்ய ஆரம்பிச்சிருவோம், பிற மக்களுக்கு உபகாரம் செய்வோம். இதான அல்லாஹ் செய்ய சொல்றான். இதை செஞ்சாதானே அல்லாஹ்வுடைய கட்சியில நம்ம சேர முடியும், அல்லாஹ்வுடைய ஆளா ஆக முடியும். அல்லாஹ்வுடைய ஆளா ஆகிட்டா நமக்கு எல்லாம் கிடைச்சிருமே, எல்லா ஆட்சி அதிகாரம் அவனுடைய கரத்தில் இருக்கிறது என்றல்லவா அல்லாஹ் சொல்லுகிறான். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல்லாஹ். அல்லாஹு அக்பர். ஆக அறிவாளியான ஒரு மனிதன் இப்படி யோசிப்பான், தன்னை அல்லாஹுவோடு சம்பந்தப்படுத்தி கொள்ள விரும்புவான். காரணம், அப்பதான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்படி ஒரு மனிதன் ஆளுங்கட்சியோடு சேர்ந்தால் நல்லா வாழலாங்க, நிம்மதியா வாழலாங்க, அந்த பதவி அடையலாம், இந்த பதவி அடையலாம், அந்த வேலை வாங்கலாம், இந்த வாங்கலாம், அதை சாதிக்கலாம், இதை சாதிக்கலாம் என்று எண்ணுகிறானோ, அவனுக்கெல்லாம் ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனோடு நீ சேர்ந்து கொண்டால் எல்லாமும் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். அல்லாஹு அக்பர். சரி அன்பர்களே, அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு பிரஜை நடந்து கொண்டால் அரசாங்கம் அவன் மீது நடவடிக்கை எடுக்கும், கைது செய்யும், சிறையிலே அடைக்கும், வழக்குகள் பாயும். அல்லாஹு அக்பர். இதான இயற்கை. இப்ப அல்லாஹுடைய ஆட்சின்னு தெரிஞ்சு போச்சு, இந்த பூமி அடங்கணும், பூமி அல்லாஹுடைய ஆட்சியிலே இருக்கிறது. இப்ப அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக ஒரு மனிதன் செயல்படுகிறான், பாவ செயல்களிலே ஈடுபடுகிறான். இப்ப அல்லாஹுடைய அரசாங்கத்திற்கு எதிரான செயல் இது. இப்ப அல்லாஹ் என்ன நடவடிக்கை எடுப்பான்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. வலில்லாஹி முல்கு சமாவாதி வல் அர்லி என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தனக்கு எதிராக இந்த உலகத்திலே பாவம் செய்தவர்கள் குறித்து அல்லாஹ் என்ன முடிவெடுப்பான்? அல்லாஹ் முதலாவதாக சொல்லுகிறான், யக்ஃபிரு லிமன் யஷாஉ. எடுத்த உடனே அல்லாஹ் அல்லாஹ் எதை முற்படுத்துகிறான் பாருங்கள். அல்லாஹ்வுக்கு எதிராக பாவம் செஞ்சுட்டான் ஒரு மனுஷன், அல்லாஹ் வருத்தப்படுத்திட்டான். இப்ப அல்லாஹ் என்ன செய்யணும்? அவனை தண்டிக்கிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லணும். அதை சொல்லல அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். இதான் நம்முடைய கருணை. இந்த கருணையின் காரணமாகத்தான் நம்ம போன்ற பாவிகளுக்கெல்லாம் இன்னைக்கு துனியாவுல நல்வாழ்வு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்றான், வலில்லாஹி முல்கு சமாவாதி வல் அர்லி, வானங்களின் பூமிகளின் ஆட்சி அல்லாஹுக்கு சொந்தம். அல்லாஹுடைய ஆட்சிக்கு எதிராக, அல்லாஹுக்கு எதிராக பாவங்கள் செய்பவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் எடுக்கிற முதல் முடிவு என்ன தெரியுமா?
யஷாஉ, அவன் நாடியவர்களை மன்னித்து விடுகிறான். போ, மன்னிச்சிட்டேன் போடா, தெரியாம செஞ்சுட்ட போ, இனிமேல் செய்யாது. அல்லாஹ் அக்பர். எடுத்த உடனே மன்னிப்பு. நம்மகிட்ட எடுத்த உடனே தண்டிப்போம். அதன் பிறகு வேண்டுமானால் சரிப்பா அவனை அடிச்சாச்சுப்பா விட்டுருங்கப்பா, நிறைய அவனுக்கு கஷ்டம் கொடுத்தாச்சு விட்டுருங்க, அதன் பிறகு மன்னிப்போம். ஆனால் கருணை கடலான ரப்பிடத்திலே நேர் மாற்றம், ஆரம்பத்திலேயே மன்னிப்பு. யக்ஃபிரு லிமன் யஷாஉ, அவன் நாடியவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், வயுஅஸிபு மன் யஷாஉ, அவன் நாடியவர்களை அல்லாஹ் தண்டிக்கவும் செய்வான். வகானல்லாஹு, நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன் கஃபூரர் ரஹீமா, அவன் மன்னிக்கக்கூடிய கஃபூராகவும் அடியார்கள் மீது இரக்கப்படக்கூடிய ரஹீமாகவும் இருக்கிறான். போல இன்னொரு விஷயத்துல நம்ம இங்க விளங்கணும் ஆழமாக. அல்லாஹ் இங்க தன்னுடைய ரெண்டு விஷயத்தை சொன்னான். ஒண்ணு, எனக்கு எதிராக செயல்பட்டவர்களை நான் மன்னிப்பேன் முதல்ல, ரெண்டாவது நாடினால் நான் தண்டிக்கவும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டான். ரெண்டையுமே அல்லாஹ் பேசிட்டான். அதன் பிறகு நான் யாருன்னு அல்லாஹ் சொல்றான், அவ காணல்லாஹு, அல்லாஹ் ஆகிவிட்டான் கஃபூரர் ரஹீமா, அவன் மன்னிக்கக்கூடிய கஃபூராகவும் இரக்கப்படக்கூடிய ரஹீமாகவும் ஆகிவிட்டான். இங்கே அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்கிற அந்த சிவத்தை இந்த இடத்துல அல்லாஹ் கொண்டு வரல. வேறு சில இடங்கள்ல பேசுறான், அது வேறு விஷயம். இந்த இடத்துல நான் மன்னிக்கக்கூடியவன் தண்டிக்கக்கூடியவன் என்று சொன்ன அல்லாஹ் ஆயத்தை முடிக்கக்குள்ள எப்படி முடிக்கிறான் தெரியுமா? அல்லாஹு அக்பர், காலல்லாஹு, அல்லாஹ் ஆகிவிட்டான் கஃபூரர் ரஹீமா, உங்களை மன்னிக்கக்கூடிய கஃபூராகவும் ரஹீமா, உங்க மேல இறக்கப்படக்கூடிய ரஹீமாகவும் அல்லாஹ் மாறிவிட்டான். இங்க அல்லாஹ் சொல்லவே இல்லை, அல்லாஹ்வாகிறவன் அவன் தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த சிபத்தை இங்க அல்லாஹ் பேசவே இல்லை. அவ்வளவு பெரிய கருணையாளனாக நம்முடைய ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். இந்த ரப்பிடத்திலே கெஞ்சுவோம், யா அல்லாஹ், நீ உன்னுடைய அடியார்களாகிய உன்னுடைய ஹபீபு நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களாகிய எங்கள் அனைவர்கள் விஷயத்திலேயும் ரஹ்மானே, நீ எப்போதும் கஃபூராக இரு ரஹ்மானே, ரஹீமாக இரு ரஹ்மானே. இந்த இரண்டு சிபத்துக்கு மாற்றமாக எங்கள்கிட்ட நீ வந்துராத ரப்பே, நாங்கள் பலகீனர்கள் அல்லா என்ற அந்த கருணையாளரிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் நம்முடைய துவாவை காலமெல்லாம் கபூல் செய்து எப்போதும் அல்லாஹ் நம்மிடத்திலே கஃபூராகவும் ரஹீமாகவும் நடந்து கொள்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.